ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பிறகு உங்களை விட்டு நீங்கும் உறவு குறித்த 100% துல்லியமான கணிப்பு சிம்ம ராசிக்கு என்ன சொல்ல போகிறது என்பதை பார்த்த உடனேயே சிம்ம ராசிக்காரர்களின் மனதிற்குள் ஒரு சின்ன பயமும் ஒரு பெரிய ஆவலும் ஒரே நேரத்தில் கிளம்புங்க. அந்த உறவு யார் மற்றும் அது என்ன உறவு என்ற பல கேள்விகள் உங்கள் மனதில் ஓட ஆரம்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாள் இருந்தவர்களா அல்லது சமீபத்தில் நெருக்கமானவர்களா என பல கேள்விகள் எழுமுங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கடந்த 6 வருடங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதாரண வருடங்கள் கிடையாதுங்க. பொங்கலுக்கு பிறகு இது ஒரு கிளியரிங் மற்றும் ஃபில்டர் காலமாக அமைய போகுதுங்க. உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வரும் காலம் இது. இதுவரைக்கும் நீங்கள் உறவு என்று நினைத்து சுமந்து வந்த பல விஷயங்கள் உண்மையில் உறவு அல்ல. அது உங்களுடைய பழக்கம், பழைய பயம் அல்லது தனிமையை தாங்க முடியாத மனநிலை. இவர்கள் இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் என்கிற ஒரு அடிமைத்தனம்தான் அது. பொங்கல் முடிந்து இந்த ஆண்டு தொடங்கும் போது அந்த எல்லா கண்ணாடிகளையும் உடைக்க ஆரம்பிக்குங்க. இந்த தகவலை முழுமையாக கவனியுங்கள். ஏனென்றால் எந்த காலகட்டத்தில் இந்த பிரிவு தெளிவாக உருவாகும், அது சண்டையோடு வருமா அல்லது அமைதியா நடக்குமா என்பது மிக முக்கியம். அந்த உறவு நீங்கிய பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது மற்றும் மனது எப்படி லேசாக மாறப்போகிறது என்பதற்கான உண்மையான பதிலை இதில் தெளிவாக காணலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குதுங்க. உள்ளுக்குள் எவ்வளவு சுமை இருந்தாலும் வெளியில் வரும்போது நம்பிக்கையோடு நிற்க வேண்டும் என்று நினைப்பாங்க. அதனால நீங்கள் உங்கள் சந்தேகங்களையும் சோர்வையும் பயத்தையும் உங்களுக்குள்ளேயே அமைதியா தாங்கி கொண்டிருப்பீங்க. பொங்கலுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு முக்கியமான மாற்றம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. கடவுளின் துணை உங்களோடு இருக்குங்க. கிரகங்களோட ஆதரவும் உங்களை விட்டு விலகாதுங்க. ஆனா ஒரு விஷயம் மிக முக்கியமுங்க. நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையை தவற விடக்கூடாதுங்க. வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடப்பதில்லை. சில பேருக்கு அங்கீகாரம் சீக்கிரம் வரும், சில பேருக்கு தாமதமாக வரும். அதற்காக மற்றவர்களின் உயரத்தை உங்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு உங்களை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். உங்களுக்கென்று ஒரு இடமும் நேரமும் இருக்கிறது. இந்த ஆண்டு பொங்கலுக்கு பிறகு என் வாழ்க்கையை ஒரு உறுதியான நிலைக்கு எடுத்தே ஆக வேண்டும் என்று மனதிற்குள் தெளிவாக நினைப்பவர்களுக்கு இது பொருந்தும். இதுவரை நான் தாங்கியது போதும், இனி நான் என்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று உண்மையாக நினைக்க வேண்டிய காலம் இது.
பொங்கலுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் மற்றும் என்ன செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்திலே நீங்கள் அதிகமாக நிரூபிக்க முயற்சி செய்தீர்களோ அது எப்படி உங்கள் வாழ்க்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது என்பதை உணர வேண்டும். இனி எதை தொடர வேண்டும், எதை விட வேண்டும் என்பதை பற்றி நிதானமாக சிந்திக்க வேண்டும். இது பயம் காட்டும் தகவல் அல்ல, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு திசை காட்டும் தகவல். பொங்கலுக்கு பின் இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன கொண்டு வரப்போகிறது என்பதையும் நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் இது விளக்குகிறது. இதுவரை எப்படி இருந்தாலும் இனி அதற்கான அர்த்தம் மெதுவாக புரிய ஆரம்பிக்கும். சூரியன் கிரகத்தின் ஆதிக்கம் கொண்ட சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கை ஏன் இப்படியே நகர்ந்தது என்பதை யோசிக்க வேண்டும். சில விஷயங்கள் நன்றாக தொடங்கியும் முழு அங்கீகாரம் கிடைக்காமல் போனது ஏன் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் முயற்சி செய்தீர்கள், ஆனால் அதற்கான மதிப்பு கிடைக்கவில்லை என்ற உணர்வு உங்களுக்கு வந்திருக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரே நாளில் சிதறியது கிடையாது. பல பேருக்கு ஒரே சம்பவத்தில் எல்லாம் உடைந்து விடவில்லை. உங்கள் வாழ்க்கை உடையவில்லை, ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப நிரூபிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டீர்கள். அதனால்தான் நான் தப்பாக இருக்கிறேனா அல்லது என்னால் தான் முழு உயரம் வரவில்லையா என பல வருஷங்களா உங்கள் மனதிற்குள் மௌனமாக ஒரு கேள்வி ஒலித்து கொண்டே இருக்குதுங்க. சிம்ம ராசியின் முக்கிய கிரகம் சூரியனுங்க. சூரியன் தன்னம்பிக்கை, தலைமை பொறுப்பு மற்றும் மதிப்பை தருமாறுங்க. ஆனா அதே சூரியன் அங்கீகாரத்திற்காக ஏங்கவும் வைக்குமுங்க. அதனாலதான் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை வெளியில் பார்க்கும்போது உறுதியாகவும் தைரியமாகவும் தெரியுமுங்க. ஆனா உள்ளுக்குள் என் மதிப்பு உணரப்படவில்லையே என்ற குறை அமைதியாக இருக்குமுங்க. உங்கள் மதிப்பை வெளியில் தேட வேண்டுமா அல்லது உள்ளுக்குள் உணர வேண்டுமா என்பதற்கான பதில் உங்களுக்குள் உருவாக வேண்டிய காலம் இதுங்க. பொங்கலுக்கு பிறகு இந்த நிலை மாறப்போகிறதுங்க. சிம்மராசிக்காரர்கள், நீங்கள் எல்லாவற்றையும் நானே செய்ய வேண்டும் என்று நினைப்பதையும் மற்றவர்கள் என்னை ஒருபோதும் குறைவாக எடை போட்டு விடக்கூடாது என்று பயப்படுவதையும் முதலில் விட வேண்டும். பொங்கலுக்கு பிறகு நீங்கள் விடப்போகும் அந்த முக்கிய உறவு எது தெரியுமா? அது ஒரு மனிதராகவும் இருக்கலாம் அல்லது உங்கள் மனதிற்குள் நீங்கள் வளர்த்து வைத்திருக்கும் பிம்பமாகவும் இருக்கலாம். இதுவரை யாரோ ஒருவருக்காக அல்லது ஒரு சிலருக்காக உங்களை மாற்றிக்கொண்டு அவர்கள் சொல்லும் அங்கீகாரத்திற்காக காத்திருந்த அந்த அடிமைத்தனமான உறவுதான் உங்களை விட்டு நீங்க போகுதுங்க. இது ஒரு மிகப்பெரிய விடுதலை. நீங்கள் யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை பொங்கலுக்கு பிந்தைய காலம் உங்களுக்கு மிக அழுத்தமாக புரிய வைக்குமுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களை சுற்றி இருக்கும் மனிதர்களில் யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகும். சிம்ம ராசியின் இயல்பே மற்றவர்களுக்கு உதவுவதுதான். ஆனால் நீங்கள் செய்த உதவிகளை மறந்துவிட்டு உங்களை உதாசீனப்படுத்தக்கூடிய உறவுகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகி செல்வார்கள். அந்த பிரிவு ஆரம்பத்தில் உங்களுக்கு சிறு வலியை தந்தாலும் அதன் பிறகு உங்கள் மனபாரம் பாதியாக குறைவதை நீங்க உணர்வீங்க. இதுவரை நீங்கள் சுமந்து கொண்டிருந்த தேவையற்ற எதிர்பார்ப்புகள் என்கிற பாரம் இறக்கி வைக்கப்படும் போது உங்கள் வேகம் பல மடங்கு அதிகரிக்குமுங்க.
பொங்கலுக்கு பிறகு சனி பகவான் மற்றும் குரு பகவானின் மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு சாதகமான சில திருப்பங்களை கொடுக்குமுங்க. குறிப்பா தொழில் மற்றும் வேலை நிமித்தமா நீங்கள் எடுத்து வந்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்க தொடங்குமுங்க. இதுவரை உங்களுக்கு வரவேண்டிய புகழும் பெருமையும் வேறு ஒருவருக்கு சென்றிருக்கலாமுங்க. ஆனா இனிமேல் உங்கள் உழைப்பிற்கான பலன் உங்களை வந்து சேருமுங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதாங்க. உங்கள் பலவீனத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. உங்கள் ரகசியங்களை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசும் குணம் கொண்டவர்கள். அந்த பேச்சு தான் உங்களுக்கு பல நேரங்களில் எதிரியாக மாறுதுங்க. எனவே பொங்கலுக்கு பிந்தைய காலத்தில் மௌனத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துங்கள். குடும்ப உறவுகளில் இதுவரை இருந்து வந்த கசப்புணர்வுகள் மறையும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த புரிதல் குறைபாடுகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். புதிய சொத்துக்கள் வாங்குவது அல்லது வீட்டை சீரமைப்பது போன்ற சுப காரியங்கள் தடையின்றி நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று அக்கறை காட்டுவது அவசியம். சரியான நேரத்திற்கு உணவு உண்பதும் தேவையற்ற மன உளைச்சலை தவிர்ப்பதும் உங்களை நீண்ட கால ஆரோக்கியத்தோடு வைத்திருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது மிக முக்கியம். வருமானம் வந்தாலும் கையில் தங்கவில்லை என்கிற குறை உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்குதுங்க. பொங்கலுக்கு பிறகு சேமிப்பிற்கு முன்னுரிமை கொடுங்கள். நீங்கள் நம்பிய சிலரே உங்களுக்கு நிதி ரீதியான சிக்கல்களை கொடுக்கலாம் என்பதால் பண விஷயத்தில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். கடன் கொடுத்தால் திரும்ப வராது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்கள். முடிவாக சொல்லப்போனால் பொங்கலுக்கு பிந்தைய காலமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மறுபிறவி போன்றது. பழைய கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு புதிய உத்வேகத்துடன் நீங்கள் களமிறங்குவீர்கள். உங்கள் மதிப்பையும் மரியாதையும் நீங்களே உருவாக்கி கொள்ளும் அற்புதமான காலமாக இது அமையுமுங்க. கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் துணிந்து முடிவுகளை எடுங்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியையும் பெருமையும் தேடித்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களை விட்டு நீங்கும் அந்த தேவையற்ற உறவு உங்கள் முன்னேற்றத்திற்கான முதல் படியாக இருக்கும் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் தேவையற்ற கடனை கட்டுப்படுத்த வேண்டிய காலகட்டமாக இது இருக்குதுங்க. ராசி அதிபதி சூரியன் 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. விரக்தி மனப்பான்மை அதிகமாகுங்க. ஆனால் குருவின் பார்வை பட்ட இடங்கள் பல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லைங்க. எந்த கை உங்களை விட்டாலும் நம்பிக்கையை விடாமல் இருப்பது முக்கியமுங்க. புதிய முதலீடுகளை தவிர்த்தல் நலமுங்க. பார்க்கும் வேலையை மாற்றக்கூடாதுங்க. சிலருக்கு அசையா சொத்து, பிள்ளைகளோட திருமணம், கல்வி போன்ற சுப விரயம் உண்டாகுமுங்க. திறமையான வேலையாட்கள் இருப்பதால பணியில நிம்மதியுடன் செயல்பட முடியுமுங்க. தனலாப அதிபதி புதனால் பணப்புழக்கம் சரளமாக இருக்குமுங்க. சீட்டு, ரேஸ், பங்குச்சந்தை மூலம் வருமானம் பெருகுமுங்க. பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்குமுங்க. சில தம்பதிகள் தொழில் அல்லது உத்தியோகத்திற்காக பிரிந்து வாழலாமுங்க. பொருளாதாரத்தில் நல்ல மாற்றமும் ஏற்றமும் உண்டாகுமுங்க. ஆரோக்கியம் அதிகரிக்குமுங்க. படுத்தவுடன் நிம்மதியான தூக்கம் வருமுங்க. திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை வழிபடுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. தனது தோரணையால அனைத்து காரியங்களையும் சாதிக்கும் திறன் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால் அனைத்து காரியங்களும் வெற்றிதான். இந்த மாதம் தடைப்பட்டிருந்த பண வரத்து வந்து சேருங்க. உடல் ஆரோக்கியம் சீராகுமுங்க. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாமுங்க. அடுத்தவர் விவகாரத்தில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நல்லதுங்க. ஆடம்பர செலவுகளை ஏற்படுத்துமுங்க. வாகனம் மூலம் செலவு உண்டாகலாமுங்க. பயணம் சுகம் கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் செலவு நீங்க சந்திக்க நேரிடுமுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் வேகமாகுமுங்க. தேவையான பண உதவி கிடைக்கலாமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாமுங்க. சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்பத்துல இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா மன அமைதி கிடைக்கும். பிள்ளைகள் நலனின் அக்கறை காட்டுவீர்கள். அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழுங்க. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனை ஏற்படாமல் தடுக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. செலவுகள் கூடுமுங்க. கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீர்கள். பணவரத்து திருப்தி தரும். இதுவரை இருந்த தடைகள் நீங்கும். எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுவீர்கள். எல்லாவற்றிலும் சாதகமான பலன் கிடைக்குமுங்க. காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். ராசிநாதன் சூரியன் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வு நீங்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் அலட்சியம் காட்டாமல் இருப்பது நல்லது. விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளும் போது கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தில் முற்பகுதியில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி வந்து சேரும். பேச்சினால் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ப பணவரவு இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிணக்குகள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்தில் வழக்கமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். அதிகாரிகள் கண்டிப்பு காட்டினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்துறையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிதாக வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலமாக இது இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிப்பதால் ஓரளவு சேமிக்கவும் செய்வீர்கள். உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக magam நட்சத்திரக்காரர்கள். இந்த மாதம் உங்களின் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர் விவகாரங்களில் கவனம் தேவை. ஆர்டர்கள் கிடைப்பது திட்டமிட்டபடி இல்லாமல் தாமதமாகும்.
வேலையாட்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. நல்ல முன்னேற்றம் காணலாம். வீண் அலைச்சல் மற்றும் வீண் விரயம் இனி ஏற்படாது. இரண்டாவதாக இருப்பது பூர நட்சத்திரக்காரங்க. இந்த மாதம் நீண்ட நாட்களாக நடந்து முடியாத காரியம் ஒன்று நடக்கும். எதிலும் திட்டமிடல் அவசியம். பலன்கள் சற்று தாமதமாகி கிடைக்கும். மற்றவர்களின் பிரச்சனைகளில் வீண் தலையீடு வேண்டாம். நண்பர்களாக இருப்பவர்கள் கூட விரோதிகளாக மாறும் காலகட்டம் என்பதால் சற்று கவனம் தேவைங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா uthiram 1ஆம் பாதம். இந்த மாதம் கூட்டு தொழில் புரிபவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலதிகாரிகளின் அனுசரணையும் கிடைக்கும். தனியார் ஊழியர்களுக்கு நல்ல நிலைமை வந்து சேரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. பரிகாரம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வணங்க எல்லா பிரச்சனைகளும் தீரும், நன்மை ஏற்படும். சிம்மராசிக்காரர்களே, பொங்கலுக்கு பிறகு உங்கள் ராசிக்குரிய கிரகங்களின் ஆதிக்கத்தை நற்பலனாக மாற்றிக்கொள்ள சில எளிய மற்றும் வலிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்வது நல்லதுங்க. முதலாவதா பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியின் அதிபதியான சூரிய பகவானின் அருளை பெறுவது மிக முக்கியமுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அதிகாலை சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்வதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து அதில் ஒரு சிட்டிகை குங்குமம் அல்லது சிவப்பு மலர்களை போட்டு சூரியனை பார்த்தபடி அர்க்கியம் விடுவது உங்கள் ஆளுமை திறனை அதிகரிக்குமுங்க. இதனால் உங்கள் மீதான தேவையற்ற விமர்சனங்கள் நீங்கி மதிப்புகள் உயருமுங்க. இரண்டாவதா உங்கள் ராசிக்கு 6ஆம் மற்றும் 7ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவானின் தாக்கம் இருப்பதால் சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு அல்லது முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவை தானமாக வழங்குங்கள். குறிப்பாக கருப்பு உளுந்து கலந்த சாதம் அல்லது எள் கலந்த உணவை தானமாக செய்வது உங்கள் கர்ம வினைகளை குறைக்கும். உழைக்கும் வர்க்கத்தினரை, அதாவது உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களை கௌரவமாக நடத்துவதும் அவர்களுக்கு உதவி செய்வதும் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும். மூன்றாவதாக பிரிந்த உறவுகளால் ஏற்படும் மனக்கவலை மற்றும் எதிர்ப்புகள் நீங்க துர்க்கை அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை மரத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். உங்களை விட்டு நீங்கும் உறவுகளால் உங்கள் பேருக்கு எந்த களங்கமும் வராமல் இருக்க இந்த வழிபாடு உதவும். சிவப்பு நிற மலர்களால் அம்மனை அர்ச்சிப்பது உங்கள் ஆற்றலை பெருக்கும். நான்காவதாக இருப்பது பொருளாதார தடைகள் நீங்கவும் சேமிப்பு உயரவும் மகாலட்சுமி வழிபாடு அவசியமுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டின் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். பசுமாட்டிற்கு பழங்கள் அல்லது அகத்திக்கீரை கொடுப்பது உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பை உண்டாக்குமுங்க. ஐந்தாவதா பார்த்தீங்கன்னாங்க பேச்சினால் வரும் பிரச்சனைகளை தவிர்க்கவும் அறிவுத்திறனை வளர்க்கவும் ஹயக்ரீவர் அல்லது தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்லதுங்க. வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற மலர்களால குரு பகவானை வழிபடுவது உங்களுக்கு சரியான முடிவுகளை எடுக்கும் தெளிவை தருமுங்க.
எந்த ஒரு முக்கியமான காரியத்தை தொடங்கும் முன்பும் அருகில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு சென்று ஒரு தேங்காய் உடைத்து தொடங்குங்கள். இது உங்கள் காரியங்களில் ஏற்படும் தடைகளை தகர்க்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மன உறுதிதான் மிகப்பெரிய பலம். இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து வரும்போது பொங்கலுக்கு பிந்தைய காலம் உங்களுக்கு திருப்பங்கள் நிறைந்த வெற்றிகரமான காலமாக அமையுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.